திருப்பூர் மாவட்டம் மணப்பாறை பகுதியை சேர்ந்தவர்தான் பாண்டியன். இவருடைய மகன்தான் புவனேஸ்வரன், வயது இருபத்தைந்து. இவர் திருப்பூர் கனகம்பாளையம் பகுதியில் தங்கி வட்டிக்கு பணம் கொடுக்கும் தொழில் செய்து வந்திருக்கிறார். இவருக்கு திருப்பூரை சேர்ந்த பதினான்கு வயது மாணவியுடன் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் நாளடைவில் காதலாக மாறியுள்ளது. இதையடுத்து அவர் அந்த மாணவியை பல்வேறு இடங்களுக்கு அழைத்தும் சென்றுள்ளார். அப்போது இருவரும் நெருக்கமாக இருந்ததை புவனேஸ்வரன் செல்போனில் படமாகவும் வீடியோவாகவும் எடுத்து வைத்துள்ளான். மேலும் அதை தனது நண்பர்களிடமும் காண்பித்துள்ளான். இதை பார்த்த புவனேஸ்வரனின் நண்பரான தமிழரசன் அந்த படங்களையும் வீடியோவையும் தனது செல்போனில் பதிவிறக்கம் செய்தும் கொண்டார். அதன் பின்னர் தமிழரசன் அந்த வீடியோவை சம்பந்தப்பட்ட மாணவியின் தந்தைக்கு அனுப்பியதுடன் அவரிடம் பதினைந்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும், இல்லையென்றால் இதை சமூக வலைதளத்தில் பதிவேற்றி விடுவேன் என மிரட்டியும் உள்ளார். இதை கேட்டு ஆத்திரமடைந்த மாணவியின் தந்தை அவிநாசி மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகாரும் கொடுத்தார். போலீசாரும் இரு தரப்பினரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியதுடன் எச்சரித்து அனுப்பி வைத்தும் உள்ளனர். இந்த சம்பவத்திற்கு பிறகும் புவனேஸ்வரன் அந்த மாணவியுடனான பழக்கத்தை கைவிடாமல் மீண்டும் பல்வேறு இடங்களுக்கு அழைத்துச் சென்று படம் வீடியோ எடுத்து வந்துள்ளார். இதனால் மாணவியின் தந்தை ஆத்திரமடைந்து புவனேஸ்வரனை தீர்த்து கட்ட முடிவும் செய்தார். அதன்படி அவர் தமிழரசனை சந்தித்து புவனேஸ்வரனை கொலை செய்தால் பணம் தருகிறேன் என கூறியும் உள்ளார். இதற்கு தமிழரசனும் சம்மதம் தெரிவித்துள்ளார். அதன்படி புவனேஸ்வரனை கொலை செய்வது செய்வதற்காக தனது நண்பர்கள் மற்றும் கூலிப்படையை தமிழரசன் ஏற்பாடும் செய்தும் உள்ளார். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் இரவு புவனேஸ்வரனை செல்போனில் தொடர்பு கொண்ட தமிழரசன் மது குடிக்கலாம் என்று கூறி திருமுருகன் பூண்டி பகுதிக்கு அழைத்து வந்துள்ளான். அங்கு இருவரும் சேர்ந்து மதுவும் அருந்தியுள்ளனர். போதை தலைக்கேறியதும் தமிழரசன் புவனேஸ்வரனை காரில் ஏற்றிக்கொண்டு காந்தி நகரை அடுத்த ஏவிபி லே அவுட் பகுதிக்கு அழைத்துச் சென்றுள்ளார். காரிலிருந்து இறங்கிய புவனேஸ்வரனை ஏற்கனவே அங்கு மறைந்திருந்த மர்ம கும்பல் அரிவாள் மற்றும் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களால் வெட்ட முயன்றனர். அவரிடமிருந்து தப்பி ஓட முயன்ற புவனேஸ்வரனை அந்த கும்பல் ஓட ஓட விரட்டி சரமாரியாக வெட்டி சாய்த்தனர். இதில் இரத்த வெள்ளத்தில் கீழே சரிந்த புவனேஸ்வரன் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தான். இது குறித்து தகவல் அறிந்த அனுப்பர்பாளையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று புவனேஸ்வரனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் கொலை தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தியதில் மாணவியின் தந்தைதான் கூலிப்படையை ஏவி புவனேஸ்வரனை கொலை செய்தது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் மாணவியின் தந்தை அந்த தமிழரசன் மற்றும் கூலிப்படை கும்பல் உட்பட ஏழு பேரை வலைவீசி தேடி வருகிறார்கள். போலீசார் அவர்களை கைது செய்தால் மட்டுமே கொலைக்கான உண்மையான காரணங்கள் தெரியவரும் என்றும் போலீசார் தெரிவித்தனர். திருப்பூரில் பதினான்கு வயது மாணவியுடன் பழகி படம் வீடியோ எடுத்த வாலிபரை மாணவியின் தந்தையே கூலிப்படையை ஏவி படுகொலை செய்த இந்த சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.